தமிழை சிறுமைப்படுத்துகிறது ஆரிய பார்ப்பனிய இந்தியம், தமிழை இழிவுபடுத்துகிறது சமஸ்கிருதம், தமிழே திராவிட மொழிகளுக்கு தாயும் ஆரிய சமஸ்கிருதத்திற்கு மூலமும் என்கிற இந்த தலைப்பில் விளக்க கருத்தரங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் வரவேற்புரையாற்றிய தோழர் ஏ தெய்வமணி அவர்களே, தலைமையேற்று சிறந்த கருத்துக்களை இங்கே கூறி அமர்ந்திருக்கின்ற முனைவர் மா பூங்குன்றன் தென்மொழி ஆசிரியர் அவர்களே, எனக்கு முன்பு கருத்துரையாற்றியிருக்கின்ற தோழர் பாவலேறு பைந்தமிழ் கல்விக் கழகம் முனைவர் கி குணத்தொகை அவர்களே, எனக்கு பின்பு சிறப்புரையாற்ற இருக்கின்ற தோழர் பொழிலன் தமிழக முக்க மக்கள் முன்னணி ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, சிறப்பான முறையில ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கின்ற தோழர் ச சுந்தரமூர்த்தி அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். தோழர் பொழிலன் அவர்கள் சிறப்பான முறையில் விளக்க உரையாற்ற இருக்கிறார்கள். எனவே நான் மொழி ஆய்வுகளுக்குள் செல்லவில்லை. சுருக்கமாக தற்காலிக அரசியல் இப்போது ஏன் ஏற்பட்டது என்பதை பற்றி ஒரு பத்து மணித்துளிகள் பேசி அமரலாம் என்று எண்ணுகிறேன். தமிழ் உயர்ந்த மொழி என்பதை அழிப்பதற்காக என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் ஆளுநர் ஆர் என் ரவி மூலமாக ஒன்றிய அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இப்ப காசி தமிழ் சங்கமம்னு வச்சாங்க. காசிக்கும் தமிழுக்கும் என்ன தொடர்பு? இலவைய பயணம், இலவமா சாப்பாடு, இலவைய தொடர் வண்டி பயணம் போக வர, அதனால சுற்றுலா போற மாதிரி அழைத்து சென்று ஒன்றும் இல்லை, சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ் வந்தது என்பதை பறைசாட்டணும். அதற்காக தான் அப்படி ஒரு இது பண்ணாங்க. அதே போல அகத்தியர் என்கிற ஒரு கட்டுக்கதை, அகத்தியர்னு கிடையாதுன்றத கால்டுவெல் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல எழுதினார். திருநெல்வேலி சரித்திரம் என்கிற நூல் சென்னை அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. பேராசிரியர் சஞ்சீவி அவர்களும் அவருடைய துணைவியார் அந்த அம்மா கிருஷ்ணா சஞ்சீவி அவர்களும் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஒரு நானூறு பக்கம் இருக்கும். மிக அருமையான நூல். ஏறத்தாழ அந்த காலத்தில் அவர்தான் முதல் தொல்பொருள் கல்வெட்டு ஆய்வாளர். நூத்தி ஐம்பது கல்வெட்டு படிகளை அவர் பதிவு செய்திருக்கிறார். எப்போ? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுகள்ல. அப்ப அவரு அந்த திருநெல்வேலி சரித்திரம்னு வரும்போது பொதிய மலையை பத்தி சொல்லும் போது சொல்றாரு, இங்க அகத்தியர் வாழ்ந்ததா சொல்றாங்க, அதற்கு எந்த சான்று ஆவணமும் இல்லை. இது கால்டுவெல். முதல்ல அவர் தான் அகத்தியர் இல்லைன்றதை மறுத்தார். அதுக்கப்புறம் தான் சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அகத்தியர் கட்டுக்கதைன்னு எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பேராசிரியர் நமச்சிவாயம் நமச்சிவாயம் அவர்கள் அவர் மாநில கல்லூரி பேராசிரியர். அவர் சென்னையில் ஒரு சொற்பொழிவாற்றினார். அந்த சொற்பொழிக்கு பெயரே அகத்தியர் ஒரு கட்டுக்கதை. அவர் வேத காலத்திலிருந்தும் ஒரு பக்கம் கொடுக்குறாரு, அவருக்கு வடமொழி தெரியும். தமிழ் தொல்காப்பியத்திலிருந்தும் ஒரு பக்கம் எங்கெல்லாம் அகத்தியர் ஊடுருவல் செய்திருக்கிறார்கள் ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி நமச்சிவாயர் அவர்கள் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். அது திராவிடன் இதழில் அப்போது வெளிவந்தது. அதை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலே அகத்தியர் ஆராய்ச்சி என்கிற தலைப்பில நூலாக வெளியிட்டார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஏழில் அதை படித்து பார்த்த நான் இது இவ்வளவு ஆழமான கருத்துக்கள் இருக்கேன்னு மறுபதிப்பு என்னுடைய தமிழ் குடியரசு பதிப்பகம் மூலமா வெளியிட்டேன். இப்பொழுது திராவிடர் கழகம் அந்த நூலை இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள், இந்த அகத்தியர் என்கிற பிரச்சனை வந்தவுடன். இப்ப என்னன்னா, தமிழை, அதாவது தனித்த மொழி உயர்ந்த மொழி என்பதெல்லாம் அவங்களால ஏற்றுக்க முடியல. இப்ப கீழடி அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஆய்வு செய்தது ஒன்றிய அரசு மூலமாக ஆய்வு இரண்டு ஆண்டுகள் அவர் செய்தார். ஆனா அந்த ஆய்வறிக்கை கொடுத்து பல ஆண்டுகளான பிறகும் வெளிவரவில்லை. இப்போ அதை திருத்தி அனுப்புன்னு மறுபடியும் இப்ப அனுப்பி இருக்கிறாங்க. ஆகவே அவர்களுக்கு முன்னோர்கள் கூறியபடி, அதாவது இவங்களுக்கு வந்து சரஸ்வதி நாகரிகம், வேத நாகரிகம் தான் இந்தியாவிலே உயர்ந்த நாகரிகம், சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழி என்கிற என்பதுக்கு மாற்றாக தமிழ். இப்போ எனக்கு முன்னாடி குணத்துங்கன் சொன்னார், அதாவது இப்போ அந்த இரும்பு உருக்குவது என்பது ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு. அப்ப உருக்குவதற்கான அந்த தொழிற்சாலையெல்லாம் கண்டுபிடித்து உருக்கி பல பொருட்களை செய்திருக்கிறார். எவ்வளவு அறிவாற்றல் உள்ளவர்களாக அன்றைக்கு தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இதெல்லாம் வெளியே வந்தா இந்த வேதகால நாகரிகம் எல்லாம் ஒன்றும் இல்லைன்னு ஆயிடும். ஏன்னா அவங்களுக்கு வெறும் மேய்ச்சல் நாகரிகம் தான், ஒரு நிலையான குடியிருப்பு கூட கிடையாது அவங்களுக்கு. அதை அதை தான் அதை பரப்ப வேண்டும் என்பதற்காக இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப கமல்ஹாசன் அவரு உண்மையிலே நல்ல தமிழ் பற்று உள்ளவர் இல்லை, அது வேற. அவரு அந்த படத்துக்கு பேரே தக் லைஃப், தமிழ் படம் தான், ஆனா பேரு தக் லைஃப். பெங்களூர்ல வெளியீட்டு விழா, அதில் போய் இந்த கருத்தை சொன்னாரு, தமிழ்ல இருந்து தான் ஆஹ் கன்னடம் வந்ததுன்னு அங்க பேசினாரு. அது அங்க சிக்கலாக ஆகி இருக்கிறது. இதே கருத்தை எம்ஜிஆர் உலக தமிழாராய்ச்சி மாநாட்டை நடத்திய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பாவா மதுரையில் பாவாணர் கூட இருந்தார், அந்த மாநாட்டில் பேசினார். அதன் பிறகுதான் அவர் மறைவுற்றார்னு வச்சுங்களேன். அப்போ வந்து ஈ கே நாயனாரை அழைத்திருந்தார்கள். ஈ கே நாயனார் பேசும்போது சொன்னார், அதாவது தமிழும் மலையாளமும் சகோதர மொழிகள் என்று சொன்னார். அதன் பிறகு எம்ஜிஆர் பேசும்போது சொன்னார், இல்ல இல்ல, தமிழும் மலையாளமும் தாயும் மகளை போல. அந்த மாநாட்டில், உலக தமிழ் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம்ஜிஆர் பேசினார். எந்த மலையாளியும் அன்றைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது இப்படிதான் வந்த மொழி என்று அன்றைக்கு. ஆனா இன்றைக்கு வேண்டுமெனே கர்நாடகாவில் சில ஆர்எஸ்எஸ் பிஜேபி சேர்ந்தவர்கள் திட்டமிட்டு இதை பெரிதுபடுத்துகிறார்கள். இந்த வாட்டாள் நாகராஜ் போன்ற வன்முறை கும்பல் ஒரு வெறி, அதாவது மொழி உரிமை என்பது வேறு, மொழி வெறி என்பது வேறு. வேண்டுமென்ற தமிழருக்கு பகையாக இதை மூட்டுவதற்காக அப்படி ஒரு நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அமித்ஷா தலைமை தாங்கின ஐயா சொன்னார். அமித்ஷா என்ன சொன்னாரு? அநேக மொழிகள், அவரு உண்மையிலேயே அவர் என்ன, அவருடைய எண்ணமெல்லாம் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளும் த சமஸ்கிருதத்தில் தான் வந்ததுன்னு சொல்லணும்னு அவர் நினைச்சிருப்பாரு. நாமெல்லாம் கடுமையா எதிர்ப்போம், தமிழ்நாட்டுல எதிர்ப்பு இருக்கிறது என்பது அமித்ஷாவுக்கு நன்றாக தெரியும் என்கிற காரணத்தினால் அவர் வந்து அநேக மொழிகள் அப்படின்னு பேசி விட்டாரு. அதோட நெட்டில் அவரு அந்த சமஸ்கிருதத்தை வளர்ப்பதற்காக தான் தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறோம், அந்த பேச்சிலே இருக்கு. அப்ப இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்விக்கானதல்ல, ஒரு சமஸ்கிருத பண்பாட்டை இந்த நாட்டில் திணிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு அதை கொண்டு வருகிறார்கள். இவற்றையெல்லாம் எதிர்க்கணும். இப்ப அமித்ஷா சொன்னதுக்கு தமிழிசை எதிர்க்கிறாரா? கமல்ஹாசனை மட்டும் தமிழிசை சவுந்தரராஜன் மன்னிப்பு கேட்கணும்னு பேசுறாங்க. தமிழிசை கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் அவர் பேசுறதுக்கு. ஏன் அமித்ஷா பேசுறதுக்கு நீ மன்னிப்பு கேட்க சொல்லி சொன்னாங்களா தமிழிசை? சொல்லணும்ல. அப்ப நாம தான் அதை சொல்றோம். ஆக இங்க வந்து கட்சி அடிப்படையில் ஒவ்வொன்றையும் பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒவ்வொன்றையும் அணுகுவதை கட்சி அடிப்படையில் அணுகிறார்கள். பாச பாஜகவில் இருக்கிறவர்கள் தமிழர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் சமஸ்கிருத ஆதரவாளருக்காக, ஒன்றியத்திற்காக, பாஜக கட்சியின் கொள்கைக்காக அப்படி மாறி இருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் கண்டிக்க வேண்டும். திராவிட இயக்கம்தான் இதை எதிர்த்து போரா, அதனால் தான் ஆரியம் திராவிடம் என்பதை வைத்திருக்கிறோம். பண்பாட்டு ரீதியாக பெரியார் ரெண்டு சொன்னார், தேசிய இன விடுதலை என்று வரும்போது தமிழ்நாடு தமிழர்க்கே, இனம் என்றால் தமிழர்கள் தான். பண்பாடு என்று வரும்போது ஆரிய பண்பாட்டுக்கு எதிர் திராவிட பண்பாடு தான் அப்படின்னு சொல்லி பெரியார் தன்னுடைய நிலைப்பாட்டை நிறுத்தி இருக்கிறார். ஆகவேதான் இதையெல்லாம் இப்போது சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஆக திட்டமிட்டு ஒரு தமிழர்களுக்கும் கன்னடர்களுக்கும் ஒரு பகையை உருவாக்குகின்ற தன்மையில் சிலர் அங்கு செயல்படுகிறார்கள். ஆனால் மொழிகள் சமத்துவம், இன்றைக்கு ஒன்றிய அரசு சமஸ்கிருதத்தை திணித்துக் கொண்டிருக்கிறது. வெறும் இருபத்தி நாலாயிரம் பேர் மட்டும் பேசுகின்ற அந்த மொழிக்கு பல ஆயிரக்கணக்கான கோடிகளை செலவழிக்கிறது. ஆனால் நம்முடைய மற்ற தாய்மொழிகள் எல்லாத்தையும் அழித்து வருகிறது. இதையெல்லாம் கன்னடர்கள் உணர வேண்டும். அமித்ஷா சொன்னதற்கு கர்நாடகத்திலிருந்து எதிர்ப்பு வந்திருக்க வேண்டும், கேரளாவிலிருந்து வந்திருக்க வேண்டும், ஆந்திராவிலிருந்து வந்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டுல மட்டும்தான் நாம் எதிர்க்கிறோம். ஆகவே இப்படி இந்த எல்லா தாய்மொழிகளையும் அழிக்கக்கூடிய நிலையில் ஒன்றிய பிஜேபி அரசு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப ராஜஸ்தான்ல எழுபது விழுக்காடு ராஜஸ்தானி போயிடுச்சு, எல்லாம் இந்தி மயமாயிடுச்சு. அதாவது இந்தி பேசும் பகுதிகளில் இந்தியை மூன்றாவது மொழியாக அங்க வந்து சமஸ்கிருதத்தை வைக்கிறார்கள். இந்தி பேசாத பகுதிகளில் இந்தியை மூன்றாவது மொழியாக சொல்லு. நாம எதிர்த்து ஒண்ணு இல்லைன்னா நீ வேற ஏதாவது ஒரு மொழி, எதுக்கு வேற ஏதாவது ஒரு மொழி வைத்துக் கொள்ள வேண்டும்? ஆக வேற ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இப்ப மராட்டியத்துல சொன்னாங்க, ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் வந்து இந்தி கட்டாய மொழின்ட்டு உத்தரவு போட்டாரு பிஜேபி அரசு தான். அங்க வந்து மராட்டியத்துல கடுமையா எதிர்ப்பு வந்த உடனே உடனே பின்னு அதுக்கு அவங்க சொன்ன விளக்கம் என்னன்னா, இந்திக்கு மட்டும்தான் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, வேற எந்த மொழிக்கும் ஆசிரியர் இல்லை, எந்த மொழி ஒன்னா எடுத்துக்கோன்றாங்க, ஆனா ஆசிரியர் இல்லை. அதேதான் இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் என்ன நிலை, இந்திக்கும் சமஸ்கிருதம் தான் நிரந்தர ஆசிரியர்கள். தமிழ்நாட்டுக்கு பகுதி நேர ஆசிரியர்களாக வச்சுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர நிலைய ஒரே ஒரு ஆசிரியர் கூட கிடையாது. ஆகவே இவற்றையெல்லாம் நாம் திட்டமிட்டு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒன்றிய அரசை முறியடிக்க மாநிலங்களின் அதாவது கூட்டாட்சியை நிறுவ விரும்புகிற நாம் மொழிகளுடைய சமத்துவத்தை பேண வேணும். இப்ப தமிழ் உயர்ந்த மொழி செம்மொழி, கால்டுவெல் சோ எழுதியிருக்காரு, செம்மொழின்னு எழுதியிருக்காரு கால்டுவெல். கால்டுவெலுடைய முதல் பதிப்பு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் வரும்போது அவர்களுக்கு தொல்காப்பியம் கிடைக்கவில்லை. ஆனால் அவருடைய இரண்டாவது திருந்திய பதிப்பு வந்த பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தில் தொல்காப்பியத்தினுடைய பெரும்பகுதி அவருக்கு கிடைத்திருக்கிறது. அவர் அதை முன்னுரையிலே குறித்திருக்கிறார். அவர் அதுல நிறைய, அதாவது கால்டுவெல்லுங்க, அவர் வந்து வெறும் மொழியாய்வு மட்டும் கிடையாது, அவர் வந்து ஒரு வரலாற்று ஆய்வாளர், மிக சிறந்த ஒரு வரலாற்றை எழுதியிருக்கிறார். இந்த ரோமானியர்களுக்கும் பாண்டியர்களுக்குமான தொடர்புகளை குறித்து அவர் கிமு ரெண்டாயிரத்துல வந்து எந்த பாண்டிய மன்னன் ரோமானிய பேரரசுக்கு தூது அனுப்பினான்னு கண்டுபிடிச்சிருக்கிறாருங்க கிமு ரெண்டாம் நூற்றாண்டுல. அதை திருநெல்வேலி சரித்திரத்துல எழுதியிருக்கிறார். அதுக்கெல்லாம் பல ஆய்வுகளை அவர் தான் முதல், நான் தான் சொல்றேனே, அவரு நூத்தி ஐம்பது கல்வெட்டை படியெடுத்து வைத்தார். அப்பெல்லாம் தொல்லியல் துறையே கிடையாது, தொல்லியல் துறையே கிடையாது. இந்தியாவிலேயே ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதில் தான் தொல்லியல் துறை வந்தது. தமிழ்நாட்டுக்கு தொல்லியல் துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தான் வந்தது. அப்ப தொல்லியல் துறை வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கால்டுவெல்லை பேச அழைத்திருந்தார்கள். அப்ப அவர் பேசும்போது சொல்றாரு, மாணவர்களே, புராணங்களை வரலாறாக நீங்கள் கருதாதீர்கள். நீங்கள் வந்து தொல்லியலை, கல்வெட்டுகளை, நாணயங்களை, நாணயம் கூட சேகரிச்சு கால்டுவெல் வந்து நாணயங்களை ஒப்பிட்டு ஒரு நூல் எழுதியிருக்காரு. அதெல்லாம் வந்து அப்போ வந்து அந்த திருவாங்கூர் அரசு அந்த நாணயங்களை வெளியே அவங்க வாங்கி அதை நூலா வெளியிட்டிருக்காங்க. கால்டுவெலுடைய நூல் நாணயவியல் ஆராய்ச்சி கால்டுவெல் செய்திருக்கிறார், வெளிவராத செய்தி.
அப்ப மாணவர் மத்தியில பேசும்போது அவர் என்ன சொல்றாரு, நான் கிறித்தவன் என்பதால் என்னை இந்து கோயில்களுக்குள் அனுமதிக்க மறுக்கிறார்கள், வெளியே இருக்கிற கல்வெட்டுங்களை மட்டும்தான் நான் பார்த்து படி எடுத்திருக்கிறேன், நீங்க உள்ள போய் படி எடுத்து ஆய்வு செய்து உண்மையான வரலாற்றை தொல்லியல் சான்றுகளோடு எழுதுங்கள்னு மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார் கால்டுவெல். ஆகவே அவர் வந்து இந்த திராவிட மொழிகளை ஆய்வு செய்து அவர் வந்து சொன்ன பிறகுதான் இந்த சமஸ்கிருத மொழிக்கும் தமிழுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இன்னொன்னு கால்டுவெல் சொல்லிட்டு போயிருக்காரு. முக்கியமா என்னன்னா, திராவிட மொழிகள்ல தமிழ் மட்டும்தான் சமஸ்கிருத துணையின்றி இயங்க முடியும், அதை எழுதியிருக்கார் கால்டுவெல். தெலுங்கு சமஸ்கிருத துணையின்றி இயங்காது, கன்னடம் சமஸ்கிருத துணையின்றி இயங்க முடியாது, மலையாளம் அது சமஸ்கிருத துணையின்றி அறவே இயங்க முடியாது, அதுல அளவுக்கு அதிகமான வடமொழி சொற்கள் இருக்கின்றன மலையாளத்திலும். கால்டுவெல் அப்பவே எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. ஆகவே கால்டுவெலுடைய பின்னாடி வந்த பாவாணர் அவர்கள் மிக தெளிவாக, இப்ப கால்டுவெலுடைய கருதுகோள் என்னன்னா, திராவிட புரோட்டோ திராவிடன் ஒரு மொழி இருந்தது கால்டுவெலுடைய கருதுகோள். அவர் அப்படி நினைச்சார். புரோட்டோ திராவிடன் ஒரு மூல மொழி இருந்தது, அதிலிருந்து முதல்ல வந்த மொழி தமிழ், அதன் பிறகு ஒவ்வொன்றாக வந்த மொழிகள் இந்த தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்றத அவருடைய இதுவா வைக்கிறாரு. அப்ப அவருடைய கருத்துப்படி பார்த்தா இது எல்லாம் சகோதர மொழிகள். பாவானுடைய கருத்துப்படி பார்த்தோம்னா இவர் வந்து இல்ல இல்ல புரோட்டோ திராவிடன்னு ஒண்ணு இல்ல, தமிழ் தான் இருந்தது, அவங்களுக்கு உச்சரிக்க முடியாதனால வடர்ல இருந்து திரமிழம் அதெல்லாம் சொல்லி திராவிடம்னு வந்தது, அது தமிழ் தான் அப்படி இவருடைய தமிழ் இருந்து தான் இது வந்தது அப்படின்னு பாவாணர் அவர்கள் வந்து விளக்கி இருக்கிறார்கள். அவருடைய இவருடைய கருத்துப்படி பார்த்தா தாய் மகள் என்கிற உறவு போல தோன்றும் அந்த தமிழ் கன்னடம். ஆனால் இன்றைக்கு தேசிய இன விடுதலையில் ஆர்வம் உள்ள நாம், தே மொழிகளுடைய சமத்துவத்துக்காக போராடுகின்ற நாம், எங்களுடைய மொழி உயர்ந்தது உன்னுடைய மொழி தாழ்ந்தது, வா ஒன்னா சேர்ந்து போராட போலான்னு வரமாட்டாங்க. அதனால இதை வந்து நாம ஆய்வு செய்யலாம், நாம வந்து பின்பற்றலாம், நம்முடைய உயர்வானது என்பதிலெல்லாம் நமக்கு எந்த விதமான கருத்து மாறுபாடும் கிடையாது. அதை போய் அவங்க கிட்ட சொல்லி இப்ப என்ன ஆக போகிறது? அதனால அவங்கள வந்து நாம சகோதர மொழியாக அணை அணைத்து இன்றைக்கு இருக்கிற இந்தி சமஸ்கிருத ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கு கன்னடர்களையும் தெலுங்கர்களையும் மலையாளிகளையும் பஞ்சாபி, குஜராத்தி, அசாமி, வங்காளி எல்லாரையும் இணைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. தேசிய இன விடுதலையில் ஆர்வம் உள்ள நாம் மொழிகளுடைய சமத்துவத்துக்கு போராடுவோம், இருவேறு தேசிய இனங்களுக்கு இடையில் மோதல் ஏற்படாமல் பார்த்து கொள்வோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.